ஆளுநர் ரவி ஒரு ஆளுநராக செயல்படவில்லை. அவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய RSS ஒரு பிரதிநிதியாகத்தான் செயல்பட்டு இருக்கிறார். அவருடைய ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் இது கண்கூடாக தெரிகிறது. இப்ப அவருக்கு எப்படியாவது தமிழ்நாட்டுல குழப்பத்தை உருவாக்கணும். அவருக்கு கொடுத்திருக்கக்கூடிய பணி மேலிடத்திலிருந்து அதுதான். கலவரம் உருவானால் அதன் மூலமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு ஏதாவது பலன் கிடைக்கும். எப்படி அயோத்தியை பயன்படுத்தினாங்களோ தங்களுடைய அரசியல் லாபத்துக்காக, அதே மாதிரி எல்லா இடத்துலையும் ஏதாவது ஒரு பிரச்சனை மூலமாக தங்களுக்கு பலன் கிடைக்கிறதுக்கு முயற்சி செய்யறாங்க. அந்த யுக்தி இதுக்கு முன்னால அவங்களுக்கு பல இடங்கள்ல ரொம்ப பயன்பட்டு இருக்கிறது. இந்த மாதிரி கலவரங்கள் வந்த பகுதிகள்ல எல்லாம் பாத்தீங்கன்னாக்கி அதுக்கு பிறகு அவங்களுடைய செல்வாக்கு ஓங்கி இருக்கிறது. திராவிட கொள்கைகளின் மூலமாகத்தான் தமிழ்நாடு இன்னைக்கு வளர்ச்சி பாதையில் முன்னிடத்தில் இருக்கிறது. ரவி அவர்களுக்கு நான் ஒண்ணு சொல்ல விரும்புகிறேன். அவர் போய் பீகார்ல ஏன் அங்கிருந்து பயிற்சிகளுக்கு தமிழ்நாட்டுக்கு அனுப்புறாங்கன்னு போய் கேட்டுட்டு வரட்டும். நம்ம இந்த சமீபத்துல இந்த தேர்தலில் பீகார்ல வெற்றியின் ஒரு பகுதி காரணம் அங்க இருக்கக்கூடிய பெண்கள் என்ன 1,80,000 ஜீவிகா தீதி என்ற பெண்களை தேர்தலில் பயன்படுத்தினோம் அப்படின்றத தேர்தல் ஆணையம் சொல்லிச்சது. இந்த ஜீவிகா தீதிகள் மூலமாகத்தான் 1,50,00,000 குடும்பங்களுக்கு 10,000 ரூபாய் பட்டுவாடா செய்யும். பீகார் தமிழ்நாட்டை பார்த்து கற்றுக்கொள்வதற்கான முயற்சி செய்யக்கூடிய நேரத்துல திராவிடத்துக்கு எதிராக இவர் பேசுறதுல எந்த நியாயமும் இல்லை. திராவிட கொள்கைகளின் மூலமாகத்தான் கல்வியில் தமிழகம் மேலோங்கி நிற்கிறது, வேலை வாய்ப்பில் மேலோங்கி நிற்கிறது, இடஒதுக்கீடு கொள்கையில் மேலோங்கி நிற்கிறது. ஆனா அவரு என்ன பேசுறாருன்றதுதான் முக்கியம். போய் பேசுறதுக்கு யாருக்கும் சுதந்திரம் கொடுக்கல. தவறான சித்தாந்தங்களை பேசுவதற்கு அரசியல் சாசனம் அந்த உரிமையை கொடுக்கவில்லை. ஒரு ஆளுநராக இருக்கிறவருக்கு கொஞ்சம் கூட பொறுப்பும் இருக்கணும்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய Thomas Franco sir. Sir வணக்கம்.
வணக்கம்.
சார், ஆளுநர் RN Ravi அவர்கள் அவ்வப்போது பல சர்ச்சையான கருத்துக்களை வந்து வெளிப்படுத்துவார். மீண்டும் சர்ச்சையான கருத்துக்களை வந்து வெளிப்படுத்தி இருக்கிறார். குறிப்பாக திராவிடம் என்பது ஒன்று கிடையவே கிடையாது, அது ஒரு பொய்யானது என்ற ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். அதையும் தாண்டி தமிழகத்திலே பீகாரிகளுக்கு மிகவும் அச்சுறுத்தலான ஒரு சூழ்நிலையும் இருக்கிறது, பிற மொழியாளர்களும் இங்கே வந்து இழிவுபடுத்தப்படுகிறார்கள் என்பன போன்ற கருத்துக்களை எல்லாம் அவர் வந்து கூறியிருக்கிறார். மாண்புமிகு அமைச்சர் திரு ரகுபதி அவர்கள் வந்து தக்க அதுக்கு உண்டான பதிலடியும் கொடுத்திருக்கிறாரு. முதல்ல ஒரு ஆளுநர், ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி, அவர் இப்படி ஒரு விமர்சனம் வைக்கிறாருன்னா உண்மையிலேயே அது வந்து ஒரு அவதூறா இருக்காது, ஒரு ஒரு ஆதாரங்களுடன் கூடிய விமர்சனமா தான் இருக்கும். சோ அவர் வந்து வச்ச விமர்சனம் பத்தி உங்களுடைய பார்வை என்ன?
ஆளுநர் ரவி ஒரு ஆளுநராக செயல்படவில்லை. அவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய RSS ஒரு பிரதிநிதியாகத்தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறார். அவருடைய ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் இது கண்கூடாக தெரிகிறது. இப்ப அவருக்கு எப்படியாவது தமிழ்நாட்டுல குழப்பத்தை உருவாக்கணும். அவருக்கு கொடுத்திருக்கக்கூடிய பணி மேலிடத்திலிருந்து அதுதான். கலவரம் உருவானால் அதன் மூலமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு ஏதாவது பலன் கிடைக்கும். தமிழ்நாட்டுல நாம ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அதிமுகவினுடைய கூட்டணிக்கும் பெரிய செல்வாக்கு இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஓட்டு சேர்க்கறதுக்கு என்ன வழின்றதுல அவங்க இப்ப தேடக்கூடிய வழிதான் ஒரு கலவரத்தை உருவாக்குறது, மக்களுக்கு கோபத்தை உருவாக்கணும். அதனால எங்கேயாவது ஒண்ணு ரெண்டு இடங்கள்ல பிரச்சனை வரணும். இப்ப நீங்களே கண்கூடா பார்த்திருப்பீங்க, திருப்பரங்குன்றத்துல கலவரத்தை உருவாக்குறதுக்கு முயற்சி செய்யறாங்க. அதுக்கு ஏதோ பெரிய போராட்டங்களை அறிவித்து அங்க இருக்கக்கூடிய அந்த இஸ்லாமியர்களுடைய தொழுகை தலத்தை அங்கிருந்து அகற்றுவதற்கான முயற்சி. இப்படி அவங்க, அது ஒரு உதாரணம். எப்படி அயோத்தியை பயன்படுத்தினாங்களோ தங்களுடைய அரசியல் லாபத்துக்காக, அதே மாதிரி எல்லா இடத்துலையும் ஏதாவது ஒரு பிரச்சனை மூலமாக தங்களுக்கு பலன் கிடைக்கிறதுக்கு முயற்சி செய்யறாங்க. அந்த யுக்தி வந்து இதுக்கு முன்னால அவங்களுக்கு பல இடங்கள்ல ரொம்ப பயன்பட்டு இருக்கிறது. இந்த மாதிரி கலவரங்கள் வந்த பகுதிகள்ல எல்லாம் பாத்தீங்கன்னாக்கி அதுக்கு பிறகு அவங்களுடைய செல்வாக்கு ஓங்கி இருக்கிறது. தமிழ்நாட்டிலே பாத்தீங்கன்னாக்கி 1982 மண்டைக்காடு கலவரம், அந்த கலவரத்திற்கு பின்னாலதான் அங்க வந்து அவங்களுக்கு செல்வாக்கு என்பது அதிகரித்தது. ஒரு கட்டத்துல பாராளுமன்ற உறுப்பினர் கூட அங்கிருந்து தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய சூழல் உருவாகியது. இன்றைக்கு மக்கள் ஒன்று திரண்டு அதை ஒரு முடிவு கட்டி இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி பாராளுமன்ற உறுப்பினராக இல்லை. அதே மாதிரி கோயம்புத்தூர்ல கொஞ்சம் அவங்களுக்கு செல்வாக்கு வந்தது கோயம்புத்தூர்ல நடந்த கலவரங்களின் மூலமாக. ஏதோ குண்டு வெடிப்பு நடந்தது, குண்டு வெடிப்பை ஒட்டி கலவரங்கள், பிரச்சனைகள், அது வந்து அவங்களுக்கு பிரயோஜனமா இருந்தது. ஸோ இப்போ எவ்வளவோ முயற்சி செய்தும் வேற ஒன்றும் செய்ய முடியலன்றதுனால ரவி என்ன செய்யறாருன்னாக்கி மக்களை ஏதாவது விதத்துல பிரிப்பதற்கு, பீகாரிகள் இங்கு தாக்கப்படுகிறார்கள், அவர்கள் பாதுகாப்பாக இல்லை அல்லது அவங்கள கஷ்டப்படுறாங்கன்னு சொன்னா அப்போ அதன் மூலமாக இங்க கொஞ்சம் பீகாரிகளுக்கு எதிராக ஏதாவது செயல்பாடுகள் வரும். திருப்பி திருப்பி இதே மாதிரி கேட்டுட்டு இருக்கும்போது தமிழ்நாட்டில் உள்ள மக்களுக்கும் என்ன கோபம் வரும்? அவனும் வந்து இங்க வந்து நம்ம வேலைகளை பறிச்சுக்கிட்டு இருக்கிறான். அதுக்கு பிறகு நம்ம வந்து அவங்கள எதுவும் தொந்தரவு பண்றது இல்லை, அவங்களுக்கு முழு சுதந்திரம் இருக்குது. அதுக்கு மேல இப்படி இப்படி சொல்லிட்டு இருந்தாங்க, நாலு அடி கொடுப்போமேன்னு சொல்லி ரெண்டு பேரும் நினைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கிடுங்க. ஒரு சின்ன தகராறு நடந்து 4 பேர் அடி வாங்கியாச்சுன்னு சொன்னாங்க, அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த கலவரம் வந்து பெருசாயிரும். அப்போ அது வந்து வட இந்தியர்களுக்கும் தென் இந்தியர்களுக்கும் மோதல் அப்படின்னு பத்திரிகைகள் எழுதும். அது கொஞ்சம் கூட பரவுறதுக்கு காரணமாக இருக்கும். நம்ம ஏற்கனவே மகாராஷ்டிராவில் பார்த்திருக்கிறோம். இதர மாநிலங்கள்ல இருந்து அங்க வேலை பார்க்க போனவங்க ஒரு காலகட்டத்துல எவ்வளவு தாக்குதல்களை சந்தித்தார்கள்ன்றது. ஆனா தமிழகம் ஒரு அமைதியான அமைதி பூங்கா. இங்க வந்து எல்லோரையும் வரவேற்கிற ஒரு தமிழகம். எந்த மதம், இனம், மொழி, ஜாதி அடிப்படையிலையும் இங்க பிரச்சனைகள் வர முடியல. அப்போ அந்த பிரச்சனையை உண்டாக்குறதுக்கு என்ன வழின்றதுதான் ஆளுநர் ரவி தேரர். இப்ப அதுல ஒரு கருவியாக அவர் இந்த திராவிடத்தை பயன்படுத்த முயற்சி செய்கிறார். திராவிட கொள்கைகளின் மூலமாகத்தான் தமிழ்நாடு வந்து இன்னைக்கு வளர்ச்சி பாதையில் முன்னிடத்தில் இருக்கிறது. ரவி அவர்களுக்கு நான் ஒண்ணு சொல்ல விரும்புகிறேன். அவர் போய் பீகார்ல ஏன் அங்கிருந்து பயிற்சிகளுக்கு தமிழ்நாட்டுக்கு அனுப்புறாங்கன்னு போய் கேட்டுட்டு வர சொல்லணும். நம்ம இந்த சமீபத்துல இந்த தேர்தலில் பீகார்ல வெற்றியின் ஒரு பகுதி வந்து காரணம் அங்க இருக்கக்கூடிய பெண்கள் என்ன 1,80,000 ஜீவிகா தீதி என்ற பெண்களை தேர்தலில் பயன்படுத்தினோம் அப்படின்றத தேர்தல் ஆணையம் சொல்லிச்சது. இந்த ஜீவிகா தீதிகள் மூலமாகத்தான் 1,50,00,000 குடும்பங்களுக்கு 10,000 ரூபாய் பட்டுவாடா செய்யப்பட்டது. இந்த ஜீவிகா தீவிகளுக்கு பயிற்சி கொடுக்கறதுக்கு அவங்க ஒரு பயிற்சி அட்டவணை வைத்திருக்காங்க. அந்த வெப்சைட்ல போய் நான் தேடி பார்த்து அந்த பயிற்சிகளுக்கு என்ன செய்யறாங்கன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, முதல் கட்ட பயிற்சியே தமிழ்நாட்டுக்கு அனுப்புறாங்க அவங்க அவ்வளவு பேரு. அந்த பயிற்சியாளர் தமிழ்நாட்டுல மகளிர் திட்டம் மூலமாக நடக்கக்கூடிய புதுவாழ்வு திட்டத்தை பற்றி போய் படிச்சுட்டு வாங்க.
அப்படின்னு சொல்லி அங்கிருந்து அந்த பயிற்சி திட்டத்திலேயே முதற்கட்ட பயிற்சி தமிழ்நாட்டுக்கு அனுப்பி பயிற்சி எடுப்பதுன்றதுதான் எழுத்துப்பூர்வமாக அந்த வெப்சைட்ல இருக்கு. போய் பீகார்ல இருந்து வந்தவர் தானே இவரு ரவி, போய் படிக்கட்டு. அப்போ பீகார் தமிழ்நாட்டை பார்த்து கற்றுக்கொள்வதற்கான முயற்சி செய்யக்கூடிய நேரத்துல திராவிடத்துக்கு எதிராக இவர் பேசுறதுல எந்த நியாயமும் இல்லை. திராவிட கொள்கைகளின் மூலமாகத்தான் கல்வியில் தமிழகம் மேலோங்கி நிற்கிறது, வேலைவாய்ப்பில் மேலோங்கி நிற்கிறது, இடஒதுக்கீடு கொள்கையில் மேலோங்கி நிற்கிறது, பொருளாதார வளர்ச்சியில் மற்ற மாநிலங்களோடு ஒப்பிட முடியாத அளவுக்கு ஒரு பெரிய வளர்ச்சியை நாம் பார்க்க முடிகிறது. இதுக்கு அடிப்படை திராவிட கொள்கையில் கொண்டு வந்திருக்கக்கூடிய சில தத்துவங்கள். அந்த திராவிட கொள்கையில பாத்தீங்கன்னா அவங்க சோசியலிசத்தையும் ஒரு பகுதியாக எடுத்துக்கொள்கிறார், மார்க்சிசத்தையும் ஒரு கொள்கையாக எடுத்துக்கொள்கிறார். ரவி பேசும்போது இதையும் சொல்லியிருக்கார்.
ஆமா, மார்க்சிசம் வந்து இந்த இந்தியா இறையாண்மைக்கு எதிரானது போல பேசியிருக்கிறார். அதே போல மார்க்ஸ் வந்து தன்னுடைய புத்தகத்தில் அவர் குறிப்பிட்டிருப்பதாகவும், இந்தியா சர்வாதிகார ஒரு நாடாக சர்வாதிகாரத்தன்மை கொண்டதா இருக்க வேண்டும். அது வந்து ஜனநாயக ரீதியா இருக்கக்கூடாது. ஜனநாயகத்துக்கு முரணான கருத்தை வந்து மார்க்ஸ் தெரிவிச்சிருக்கிறாரு. இது இந்த பண்பாடு, கலாச்சாரத்தை ஒழிக்கணும்னே கார்ல் மார்க்ஸ் இருந்திருக்காரு அப்படின்லாம் கூட வச்சிருக்காரு விமர்சனம்.
எந்த முட்டாள்கிட்ட போய் படிச்சுட்டு வந்தாருன்னு தெரியல. மார்க்சிய சித்தாந்தங்கள் எனக்கு முழுமையா தெரியாட்டாலும் நான் மார்க்சிய கார்ல் மார்க்சினுடைய மூலதனம் புத்தகத்தை படிச்சிருக்கிறேன், கம்யூனிஸ்ட் மேனிஃபெஸ்டோவை படிச்சிருக்கிறேன். மார்க்ஸ் இந்திய நாட்டை பற்றி எழுதியிருக்கக்கூடிய கருத்துக்களை அன்னைக்கு 18ஆம் நூற்றாண்டிலேயே அவர் இங்க என்ன மாதிரி ஒரு சூழல் இருக்கிறதுன்றதெல்லாம் எழுதியிருக்கிறத படிச்சிருக்கிறேன். அதுல அவர் சுட்டி காட்டுறதுல ஒரு முக்கியமான ஒன்று என்னன்னு சொன்னா, இங்க ஒரு உலகத்துக்குள்ள ஒரு குடும்பத்துக்கும் சமூகத்துக்கும் இருக்கக்கூடிய உறவை பற்றி அதுல சொல்வார். ஒரு கிராமம் எடுத்துக்கிட்டோம்னாக்கி அந்த கிராமத்துல எப்படி ஒருவருக்கு ஒருத்தர் ஒரு இணைப்பு இருக்கிறது. ஒரு விவசாயி இருக்கிறாரு, விவசாயிக்கு தேவையான கருவியை உருவாக்கி கொடுக்கக்கூடிய தச்சர்கள் இருந்தார்கள். அப்போ அந்த உற்பத்தியில ஒரு பகுதி அவங்களுக்கும் போயிட்டு இருந்தது. அதே மாதிரி வெவ்வேறு வேலைகளுக்கு ஆட்கள் இருந்தாங்க. அவங்களுக்குள்ள ஒரு பங்கீடு என்பது உற்பத்தியில் இருந்ததுன்றதை அவர் சுட்டி காட்டியிருக்கிறார்.
அவர் என்னைக்கும் இங்க இருந்த அரசர்களுடைய ஆட்சியையோ அல்லது பிரிட்டிஷனுடைய ஆட்சியையோ ஆதரித்து எழுதியவர் அல்ல. ரவி பிரிட்டிஷன் ஆட்சியை பாராட்டி பேசக்கூடியவராக இருக்கிறார். 200 ஆண்டுகள் மக்கள் நடத்திய போராட்டத்தின் விளைவாகத்தான் பிரிட்டிஷ்காரங்களை அங்கிருந்து வெளியே விரட்ட முடிஞ்சது. இன்னைக்கு ஒரு பக்கத்துல ஆத்ம நிர்பார் அப்படின்னு பேசிட்டு நாம வெளிநாடுகள்ல இருந்து டெய்லி போய் ஏதாவது ஒப்பந்தம் போட்டு அவங்களுக்கு சலுகைகளை கொடுக்கிறோமே தவிர இந்தியாவுக்கு எந்த சலுகைகளையும் யாரும் கொடுக்கல. அது இப்ப இருக்கக்கூடிய இங்கிலாந்தோட இருந்தாலும் சரி, ஜெர்மனியோட இருந்தாலும் சரி, ஐரோப்பாவோட போட்டிருக்கிற ஒப்பந்தமா இருந்தாலும் சரி, யூஎஸோட போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒப்பந்தமா இருந்து அந்தந்த நாடுகளுக்கு அவங்களுக்கு பிரயோஜனமா இருக்கே தவிர நாம அவங்களுக்கு விற்பனைக்கான ஒரு தளத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய நாடாக இந்தியா உருவாகிட்டு இருக்குது. அத ரவி யார ஆதரிக்கிற மாதிரி தெரியும். அவருடைய கொள்கையே அதானே. RSS-ஐயும் பிஜேபியும் நம்பி இருக்கக்கூடியவர், அவங்களுடைய கைப்பாவையாக செயல்படக்கூடியவர் இப்படி பேசுறதுல ஆச்சரியம் இல்லை.
இறுதியான எனக்கு ஒரே ஒரு கேள்வி. இப்போ ஒரு ஆளுநர் அவர் சுதந்திரமாக தன்னுடைய கருத்தை பொதுவெளியில் வைப்பதற்கு உரிமை இல்லையாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. உடனே அமைச்சர் ரகுபதி அவர்கள் என்ன சொல்றாரு, நீங்க வந்து ராஜ்பவன்ல இருக்கக்கூடாது, மாறி வந்துட்டீங்க, நீங்க நேரா கமலாலயத்துக்கு தான் போகணும், நீங்க கமலாலயத்துக்கு தான் வேலை செய்றீங்க, அப்படியே பயன்படுத்துறாரு. நீங்க ஊதுகுழல், நீங்க RSS BJP ஊதுகுழல் அப்படின்னு சொல்றாரு. ஏன் இப்படிப்பட்ட ஒரு கடுமையான ஒரு விமர்சனத்தை வைக்க வேண்டும்?
அதாவது அரசியல் சாசனத்துல ஒரு ஆளுநர் என்ற பதவியை வைத்திருக்கிறது என்பது ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுகளுக்கும் ஒரு இணைப்பு பாலமாக அவர் செயல்பட வேண்டும். மாநில அரசுகளோடு ஒத்து போகணும், அவங்களோட நல்ல உறவை வளர்த்து கொள்வதாக இருக்கணும் அப்படின்றதுதான் அரசியல் சாசனம் இந்த பதவியை வைத்திருக்கக்கூடிய நோக்கம். இன்னைக்கு ஒரு பெரிய கோரிக்கை இருக்கிறது, அது நிறைவேறணும்னு நான் ஆசைப்படுறேன். இந்த பதவியை ஒழிக்கணும்ன்றது. இது பிரிட்டிஷ் காலகட்டத்திலிருந்து வந்த பாரம்பரியத்தை நம்ம இன்னும் தக்க வச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அதை எடுக்கிறதுக்கான காலகட்டம் நெருங்கிடுச்சு. அவங்களுக்கு இங்க ஒன்றும் பெரிய ரோல் இல்லை, அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் இல்லை. பேசுறதுக்கு உரிமை இருக்குதான்னாக்கி இந்த நாட்டுல எல்லாருக்கும் ஆர்டிகிள் 21 ஆஃப் the constitution பேச்சுரிமையை கொடுத்துருக்கு. ஸோ ஒரு ஆளுநருக்கு பேச்சுரிமை இருக்கா? எல்லாருக்கும் இந்திய அரசியல் சாசனம் ஆர்டிகிள் 21 படி பேச்சுரிமையை கொடுத்திருக்கிறது. அந்த பேச்சுரிமை ஆளுநர் ரவிக்கும் உண்டு. ஆனா அவரு என்ன பேசுறாருன்றதுதான் முக்கியம். போய் பேசுறதுக்கு யாருக்கும் சுதந்திரம் கொடுக்கல.
தவறான சித்தாந்தங்களை பேசுவதற்கு அரசியல் சாசனம் அந்த உரிமையை கொடுக்கவில்லை. ஒரு ஆளுநராக இருக்கிறவருக்கு கொஞ்சம் கூட பொறுப்பும் இருக்கணும். ஒரு மாநில அரசை விமர்சிக்கும் போதோ அல்லது ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய மொழி கொள்கையோ அல்லது வளர்ச்சி பாதையோ விமர்சிக்கலாமா? விமர்சிக்கலாம். அது ஆக்கபூர்வமான விமர்சனங்களாக இருக்கணும். அது கூட பொது வழியில அவர் பேசக்கூடாது. அவருக்கும் மாநில அரசுக்கும் தொடர்பு இருக்கு. அவங்களோட கலந்துரையாடல்கள் வச்சுக்கலாம், அவங்கள்ட்ட விவாதிக்கலாம், அது வேற. ஆனா அதுக்கு பதிலா இவ்வளவு தூரம் ஒரு பொய்யான குற்றச்சாட்டு, பீகாரிகள் இங்கு பாதுகாப்பு ஆக இல்லை, தமிழ்நாட்டை தவிர வேற கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னா எந்த மாநிலங்கள்லயும் இந்த அளவுக்கு சுதந்திரம் கிடையாது வெளி மாநிலங்களுக்கு உள்ள. நான் 10 ஆண்டுகளில் வட மாநிலங்களில் வேலை பார்த்திருக்கிறேன். என்னைக்குமே நான் அங்க வந்து ஒரு சம குடிமகனாக நான் நடத்தப்படவில்லை. தும் சலாம் மதராசி இப்படி பேசுவான். நம்மளை பார்த்த உடனே அவங்களுக்கு தெரியுது இவங்க தென்னிந்தியர்கள்னு சொல்லி. அப்போ பயன்படுத்தக்கூடிய வார்த்தை தான் தும் சலாமா மதராசி யான் கியூ ஆயா, நீ எதுக்கு இங்க வந்த இப்படின்னு கேள்வி கேட்டதை நான் பார்த்திருக்கேன்.
ஓ! உங்கள்ட்டயே அந்த கேள்வி எழுப்பியிருக்காங்க.
எங்க வேலையை
உங்ககிட்டயே அந்த கேள்வி எழுப்பியிருக்காங்களா?
எங்க என்னட்டே கேட்டிருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டுல நம்ம அந்த மாதிரி யார்கிட்டையும் அந்த மாதிரி பேசுறது இல்லை. பல இடங்கள்ல போனீங்கன்னாக்கி வெளி மாநிலங்கள்ல போகும்போது உங்களுக்கு வீட்டுக்கு வாடகைக்கு வீடு தர்றதுக்கே யோசிப்பாங்க. இங்க அப்படி இல்லை, சமமாக அவங்களுக்கு நடத்தப்படுகிறார்கள், கூடுதலான சம்பளத்தை பெறுகிறார்கள், குடும்பத்தோட வந்து தங்கிட்டு இருக்காங்க, குடும்பத்தோட வேலை பார்க்குறாங்க, அவங்களுக்கு நல்ல வருமானம் இருக்குது. அங்க இருக்கக்கூடிய 5 கிலோ இலவச அரிசிக்கு பதிலாக இங்க ரேஷன் கார்டு வாங்கி 35 கிலோ அரிசி வாங்கிட்டு இருக்காங்க. பிள்ளைகளை இங்க இருக்கக்கூடிய அரசு பள்ளிகள்ல சேர்த்து படிக்க வைக்கிறாங்க, இலவச கல்வி கிடைக்கிறது. இவ்வளவும் இருக்கும்போது ஒரு ஆளுநர் என்ன பேசுறதுன்றதுக்கு தகுதி இருக்குல்ல. அதை மீறி அவர் இப்படி தப்பா பேசிட்டு இருக்கும்போது அதை நம்ம விமர்சிக்கிறதுக்கு ரகுபதியா இருக்கட்டும், தாமஸ் பிராங்கோவா இருக்கட்டும், எல்லாருக்கும் அந்த உரிமையும் கடமையும் இருக்குது.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.